ஆஹா, இவ்ளோ அருமையான அரண்மனை.
இத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கே.
எனக்கு ஒல்லுக்கு வரலாமா இழுக்கலாமா?
எனக்கும் தான் குண்டப்பா, கொஞ்ச நேரம் அடக்கிக்கோ.
அதான் கதவை திறக்கல, வாங்க திரும்பி போயிடலாமா? வாங்க போயிடலாம்.
அம்மா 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 அம்மா, எதுக்குமா சிரமப்படுற?
அம்மா வேணாமா.
காவல் அதிகாரி யாரையாவது இருந்தா கூப்பிடலாம், அவங்க திறப்பாங்க.
ம்
சரியா? திறப்பாங்க. வந்துருங்க, திரும்பி பார்க்காம வந்துருங்க அம்மா. யாரு யாரு திறந்தது? அம்மா நீ போம்மா, நீ முதல்ல போ. குண்டப்பா. ஐயோ, எங்க பார்த்தாலும் இருட்டாவே இருக்கே.
ஏய் கெட்ட ஆவியே, பாத்தியா யார் வந்திருக்கோன்னு? உன் ஆட்டம் எல்லாம் இன்னையோட முடிய போகுது. எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்க? வா வெளியே.
சாரதா, சும்மா இரு, சும்மா.
ஆவியே, கெட்ட ஆவின்னு நான் சொல்லல, அம்மா தான் சொன்னாங்க. விஷயம் என்னன்னா, அம்மா என்ன சைகையில காட்டுறாங்களோ அதை நான் பேசி காட்டுவேன், அவ்வளவுதான். இங்க யாரும் இல்ல, வாங்க நம்மள போயிடலாம் போயிடலாம்.
ஆமா, நான் கூட இதத்தான் சொல்ல வந்தேன். இங்க யாருமே இல்ல, வாமா நம்ம போயிடலாம், வாமா.
ஏய் கெட்ட ஆவியே, ஏன் உன் இஷ்டத்துக்கு கதவை மூடி திறந்து கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்க? தைரியம் இருந்தா என் முன்னாடி வா.
அம்மா இப்படி வந்துருமா?
வேண்டாம் வேண்டாம். அம்மா அம்மா.
நான் பளிச்சு பளிச்சு சொன்னேன், இல்லை இல்லை இடத்துக்கு கூட்டிட்டு வராதீங்கன்னு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? நான் இப்ப வீட்டுக்கு போய் ஆகணும்.
எனக்கும் அழுக அழுகையா வருது.
எனக்கு கூட அழுக அழுகையா வருது. ஆனா என்ன பண்றது, ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கி வச்சுக்கிட்டு இருக்க பாக்குறேம்மா, முடியல.
தூக்கிக்கோங்க தூக்கிக்கோங்க.
இந்த மாதிரி நேரத்துலயாவது புரியுற மாதிரி பேசுறாளா? புரியுற மாதிரி பேசி தொலைய.
வேட்டிய தூக்கிக்கோங்க, அப்பதான் ஓட வசதியா இருக்கும்.
இது என்னமோ சரியாதான் சொல்றா.
இப்போ நானும் அந்த ஆவியான ஒரு கை பாத்துடுறேன்.
ஆஹா பிரமாதம். எங்க அம்மா சரியான சூரப்புலி. கதவு தானா திறக்குது, தானா மூடுது. கீழே மேலன்னு வீட்டுல எல்லா இடத்துலயுமே கதவு டப்பு டப்புன்னு அடிக்குதுமா. இதெல்லாம் பாத்துமா இப்படி பேசுற?
ஐயோ
ஓடுங்க, நிக்காதீங்க.
லாமா.
அடியே துஷ்ட காக்காவே, நீ அங்கே நில்லு, இன்னொரு வழி பாத்துடுறேன்.
ஏய், எங்க எங்க போயிட்டு இருக்க நீ? இங்க இருக்கிற எதையுமே நீ தொடக்கூடாது, சொல்றது கேளு.
லாமா ரொம்ப களைச்சு போயிருக்கோம், எனக்கு பசிக்குது. கண்ணுக்கு முன்னாடி அறுசுவை உணவு வச்சிருக்காங்க.
அடே வேணாம், சொன்னா கேளு.
லாமா, இந்த அதிரசம் ரொம்ப நல்லா இருக்கு, நீ வந்து சாப்பிடு.
என்ன சொல்ற? இது சாப்பிடுற நேரமா?
என்ன லாமா கத்தி கத்தி களைச்சு போயிட்டல, தெம்பு வேணாமா? லாமா, இந்த அறுசுவை உணவு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹா குண்டப்பா, அங்க பாரு, தட்ட பாரு.
எங்க இங்கதான் இருக்கா?
குண்டப்பா, தட்டுல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏதோ சோத்தையே பார்க்காத மாதிரி எல்லாம் சாப்பிடுற. இந்த வீட்டுல என்னமோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது.
லாமா, இந்த லட்டு சாப்பிடு, இப்ப விட்டா கலைக்காது, நானே காலி பண்ணிடுவேன்.
அடேய் குண்டப்பா சொல்றதுக்கு. ஆஹா அச்சச்சோ, வேண்டான்னு சொன்ன கேட்டியா? இங்க என்ன நடக்குது பாரு.
காக்கா, இன்னைக்கு உன்னோட சாவு என்னோட இந்த தடியில தான் எழுதப்பட்டிருக்கு. சரி வா போலாம். போய் அந்த ரெண்டு மகாவீரர்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம் வா. ம் ஆமாமா, எனக்கும் ரொம்ப கவலையாவே இருக்கு. வாங்க வாங்க போய் பார்க்கலாம்.
அம்மா,
அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா? அட, வயிறு நிறைய கொட்டிக்கிற வேலை வேறயா?
ம்
இவன் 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 மட்டும்தான்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? போ, போய் தேடி அந்த தாத்தாச்சாரியார் எங்க இருக்கான்னு பாரு.
ஏ இல்ல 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 இல்ல, நான் நான் உங்க யாரையும் விட்டுட்டு போக மாட்டேன். அந்த கெட்ட ஆவி இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்குல்ல, நான் இங்கதான் இருப்பேன்.
கெட்ட ஆவின்லாம் எதுவும் கிடையாது.
என்னது?
அப்புறம் இந்த லட்ட இவங்க தான் சாப்பிடுவாங்களாம். குண்டப்பா மாதிரி பயந்தவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதான்.
ம் லட்டு போச்சு.
அம்மா, டேய்
அம்மா, ஒரு ரெண்டு லட்டு அவருக்கும் கொடுக்கலாமே. நானும் ஒரு பயந்தவங்களுக்கு சாதகமா பேசுறேன்னு என்னையும் அவர் கூட போய் நிக்க சொல்றீங்களா? பாத்தீங்களா, உங்களால என்னையும் அவங்க விரட்டி விட்டுட்டாங்க.
சாரதா, இதுல ஒரு நல்லதும் நடந்திருக்கு. திடீர்னு இந்த மொத்த இடமும் எவ்வளவு அமைதியா மாறிடுச்சுல.
ஆ
அம்மா,
ஆ
ஐயோ, அம்மாவை பேய் வெளுத்து வாங்குதே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
போய் அவங்கள முதல்ல காப்பாத்துங்க போங்க.
ஆ, அத போறேன்.
லா லாமா
ஐயோ, குண்டப்பாவையும் காப்பாத்துங்க.
குண்டப்பா குண்டப்பா குண்டப்பா.
ஐயோ, அம்மாவை காப்பாத்தாம போறீங்க.
ஐயோ அம்மா, இதுக்குதான் சொன்னேன்.
லாமா லாமா என்ன காப்பாத்து.
ராமா, ஏன் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க?
என்ன பண்றதுன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க போறதா இல்ல அங்க போறதா தெரியல. சாரதா, நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் அம்மாக்கு உதவி பண்ணு, நான் குண்டப்பாக்கு உதவி பண்றேன். நீ போ போ போ. குண்டப்பா குண்டப்பா இரு, நான் உதவி பண்றேன். எழுந்து வெளியே வா, வாடா.
அம்மா, அம்மா வாங்கம்மா.
வா வா வா, ஓடியா ஓடியா. அம்மா அம்மா,
அம்மா
அம்மா,
ஐயோ அம்மா அம்மா அம்மா,
அம்மா
ராமா எப்படியாவது காப்பாத்துங்க.
எப்படின்னு தெரியலையே, சுத்துதே. சங்கு சக்கரத்தை விட மோசமா இருக்கே.
அம்மா
அம்மா அம்மா, ஓ ஓ
அம்மா, அம்மா, ஐயோ அம்மா,
அச்சோ அம்மா, இதுக்கு தான் சொன்ன கேட்டியம்மா.
அம்மா,
எழுந்துழுங்க.
அம்மா அம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுமா. இந்த இடத்துல ஏதோ ஒரு கெட்ட ஆவி சுத்திக்கிட்டு இருக்குமா. அது நம்மள சும்மா விட போறது இல்ல. நாம இங்க இருக்கிறது நமக்கு பாதுகாப்பு இல்ல.
ஆமாம்மா, நம்ம போயிடலாமா?
இப்பவே இந்த இடத்த விட்டு போயிடலாம்.
வாங்க.
வாங்க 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 வாங்க.
போங்க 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 போங்க.
ஆமா.
அம்மா அம்மா அம்மா. ஓ ஐயோ, அம்மா இதை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. ஏதோ ஏதோ தெரியாம உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேன். இனிமே இங்க வரவே மாட்டேன். ஏதோ மழைக்கு தான் போதுங்கிறத நினைச்சு இங்க வந்துட்டோங்க, வேற எதுக்கும் இங்க வரல. அப்புறம் இங்க பண்டிதர் தாத்தாச்சாரியார் வந்ததை பாத்தீங்களா? அவரு மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா மன்னிக்கணும் மன்னிக்கணும், என்ன மன்னிச்சிருக்க. இனிமே இந்த பக்கம் வரவே மாட்டேன். மகாராஜா கட்டளை போட்டாருன்னு தான் வந்தேன். ஒரு நிமிஷம் கொடுத்து பாருங்க, ஓடிடுறேன். அம்மா தாயை காப்பாத்து. இல்ல இல்ல அக்கா, பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சு விட்டுடுங்க. இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன்.
மகாராஜா, நமக்கு இப்பதான் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணா இன்னும் அவர் வீட்டுக்கு போய் சேரலையாம். அவரோட வீடு முழுக்க துக்கத்துல மூழ்கி இருக்கு.
மகாராஜா, இப்ப வந்து நாங்க சொல்றது உண்மைன்னு நம்புங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணனும் எங்க குருஜி கிட்ட போய் சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. கூடிய சீக்கிரமே பண்டிதன் ராமகிருஷ்ணன் குருதேவரை தான் கூட கூட்டிக்கிட்டு இங்க வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனோட எங்க குருஜியோட ஆவி மட்டும் தான் கூட வர முடியும்னு நினைக்கிறேன். அவரால முடியாது.
நீங்க ஏன் இப்படி
ஆவி ஆவி
ஆவி ஆவி.
நீ பண்டிதன் ராமகிருஷ்ணன் தானே?
ஆமா மகாராஜா, அடியே நானே தான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னை இப்படி நேர்ல பாக்குறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு வார்த்தைகளால சொல்ல முடியாது. மிகப்பெரிய பாரம் ஒண்ணு இறங்கிட்டா மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. அந்த அரண்மனையில தனி ஆளா ஒரு ராத்திரிய கழிச்சிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு. இந்த பேய் ஆத்மா இதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு வந்திருக்க. நீ இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம எனக்கும் கூட ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்க. ஆமா, குருதேவர் தாத்தாச்சாரியரை காணுமே, அவரு உன் கூட வரலையா?
மகாராஜா, ஆச்சாரியார் எங்க இருக்காருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது.
தெரியாதுன்னா என்ன அர்த்தம் ராமகிருஷ்ணா? நீ அந்த அரண்மனைக்கு போனியா இல்லையா?
போன மகாராஜா, சத்தியமா போனேன். நான் என் குடும்பத்தையே கூட கூட்டிக்கிட்டு தான் போனேன். அங்க இருக்கிற அந்த பேயை எங்க குடும்பமே பார்த்துச்சு.
ஏன் இப்படி வாய்க்கு வந்தபடி உளறிட்டு இருக்கிற பண்டிதனே ராமகிருஷ்ணா?
நான் ஒண்ணும் உளறல மகாராஜா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். அந்த அரண்மனைக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த பேய் அலைஞ்சுகிட்டு இருக்கு. நேத்து ராத்திரி அந்த பேய் முதுகுல ஒரே அடி வச்சு என்ன மயங்க வச்சிருச்சு. காலையில சுய நினைவு வந்த உடனே உங்ககிட்ட தகவல் சொல்ல ஓடி வந்துட்டேன். ஏதோ பூர்வ ஜென்மத்துல நான் செஞ்ச புண்ணியத்தால தான் தப்பிச்சுக்கிட்டேன். இல்லைன்னா நானும் என் குடும்பமும் நேத்து அந்த பேய்க்கு இரையா இருப்போம்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உன்னுடைய குடும்பத்தோடையா போன? நான் உன்னை அந்த அரண்மனைக்கு தனியாதானே போக சொன்னேன்.
அது ஒரு பெரிய கதை மகாராஜா. உண்மையை சொல்லணும்னா நான் அந்த அரண்மனைக்கு போக கொஞ்சம் பயந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் என் அம்மா துணையா நான் கூட வரேன்னு சொன்னாங்க. நாங்களும் கிளம்பணும். ஆனா அப்ப திடீர்னு என் மனைவியும் என் நண்பனும் கூட வரேன்னு சொன்னாங்க. அதனாலதான் நாங்க நாலு பேரும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அந்த கதையெல்லாம் நாங்க அப்புறம் கேட்கிறோம். நீ அந்த இடத்துல பார்த்த அந்த பேய பத்தி என்கிட்ட சொல்லு.
இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல மகாராஜா, கொஞ்சம் நீங்களே பாருங்களேன். உங்க உத்தரவு நிறைவேற்றணுமேங்கிறதுனாலதான் அந்த அரண்மனைக்குள்ளேயே போனேன். அரண்மனையோட வாசல் கதவு இருக்கு பாருங்க, தானாவே.
தானாவே திறந்திருக்குமே.
அது தானாவே திறந்திருக்குமே.
ஆமா ஆமா உண்மைதான்.
நாங்க போனப்ப கூட கதவு தானாவே திறந்துக்குச்சு.
ஆ மகாராஜா, இவங்க போகும்போதும் அதே தான் நடந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னாச்சு
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா? அந்த ஆவிய பார்த்த பயத்துல இருந்து என்னால இப்ப வரைக்கும் மீண்டு வரவே முடியல. அதனால ஞாபகப்படுத்தி சொல்லவே கஷ்டமா இருக்கு.
அந்த பேய பார்த்த பாதிப்பு எங்களுக்கு கூட இருக்கு. ஆனா ஒரு நாள் போயிட்டதுனால எங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சு இருக்கு.
கதவு தானா சாத்துனதுக்கு அப்புறம் ஜன்னல் எல்லாம் படபடன்னு காத்துல ஆடி இருக்குமே.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அங்க ஒரு துணி காத்துல பறந்து வந்திருக்குமே.
ஆ ஆ
அப்புறம் பிசாசு தனமான ஒரு காக்கா பறந்திருக்கும்.
ஆமா
அப்புறம் கீழே இருந்த ஒரு போர்வை, அது மேல இருந்த சாப்பாடு தட்டு, அப்புறம் அந்த கட்டில்.
அதேதான் மகாராஜா, நடந்ததையெல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல தெரியல. இப்ப கூட நினைச்சா உடம்பெல்லாம் பதறுது.
மகாராஜா, அங்க வாங்கின அடி எனக்கு இன்னும் தலையில வலிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா மகாராஜா, அடி கொஞ்சமான வேகத்திலேயா விழுந்தது.
போதும், நிறுத்துங்க எல்லாரும், வாய மூடுங்க. இந்த மாதிரி வீணான பேச்ச கேட்கறதுக்கு என்கிட்ட நேரம் இல்ல. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னுடைய ராஜ்யத்துல இந்த மாதிரி மூட நம்பிக்கையை பரவ நான் விட மாட்டேன். அது நடக்கவும் நடக்காது. இந்த பேய் பூதெல்லாம் வெறும் கதைகள்ல மட்டும்தான் இருக்கும். அம்மா தன்னோட குழந்தைய பயமுறுத்தி தூங்க வைக்கிறதுக்காக சொல்ற கதை.
மகாராஜா, அது வந்து என்னன்னா நான்
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மத்தவங்கள மாதிரி நீங்க பார்த்ததும் பிரம்மையா இருக்கலான்னு உங்களுக்கு தோணவே இல்லையா?
சரி, அப்படின்னா கனிமணி சொல்றது என்ன? அவங்க பார்த்ததும் பிரம்மதாங்கிறீங்களா?
எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் ஆச்சாரியார் காணாம போன சோகத்துலதான் இப்படி பேசுறாங்கன்னு நல்லாவே தெரியுது.
நீங்க சொல்றதை ஆமோதிக்கிற மகாமந்திரியாரே, காரணம் அதுவா தான் இருக்கணும். இதெல்லாம் வெறும் மனப்பிரம தான். நாம நம்ம தர்பார்ல இருந்து இன்னொருத்தரை அந்த அரண்மனைக்கு ஒரு ராத்திரி தங்க அனுப்பி வைக்கணும்.
காவல் அதிகாரி,
எங்க? ஆஹா
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மறைஞ்சிக்க முயற்சி பண்றீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மகாராஜா, காசு கீழே விழுந்துடுச்சு, அதை எடுக்க போனேன், அவ்வளவுதான்.
மகாராஜா, நீங்க ஏன் ஏன் நீங்க அந்த அரண்மனைக்கு போக கூடாது? அப்பதான் அதுல இருக்கிற உண்மை உங்களுக்கு என்னன்னு புரியும்.
இப்ப நீ என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்ல அரசே,
நீ ஏதோ சொன்ன, அது எனக்கு சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லு.
அது வந்து நான் சொல்ல வந்த விஷயமே வேற.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
மகாராஜா,
நீ என்ன துல்வா வம்சத்தோட ரட்சகன், விஜயநகரத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயனுக்கு சவால் விட்டிருக்க.
இல்ல இல்ல.
நான் இந்த சவாலை முழு மனசோட ஏத்துக்கிறேன். அந்த பேய் இருக்கிற அரண்மனைக்கு நானே நேரடியா போறேன்.
சரி மகாராஜா, நீங்க போங்க, நீங்க தாராளமா போலாம்.
என் கூட நீயும் தான் வரப்போற.
இப்பதானே அதுகிட்ட பூசை வாங்கிட்டு வரேன்.
அதான் எனக்கு வேணும். நீ ஏற்கனவே அங்க போயிருக்க, அதனால என் கூட வா.
நான் எதுக்கு மகாராஜா? எனக்கு முன்னாடி போனது இவங்க தானே, இவங்கள வேணா கூட்டிட்டு போங்க. ஆஹா, எங்க எங்க போனாங்க? கனிமணி மகாராஜா இங்கதான் இருந்தானுங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, பேய் இருக்கிறதா நம்பப்படுற அந்த அரண்மனைக்கு நான் போறேன், என் கூட நீயும் வர.
உத்தரவு மகாராஜா. இன்னைக்கு ராத்திரி நாம அந்த அரண்மனையில சந்திக்கலாம் அரசே.
என்னது ராத்திரியா? ராத்திரியெல்லாம் வேண்டாம். ராத்திரி நேரத்துல இருண்டது எல்லாமே நமக்கு பேயாதான் தெரியும். நாம பகல்லையே போறோம். பகல் ஒரு மணிக்கு அப்புறம் நீ என்ன தர்பாருக்கு வெளியில சந்திக்கலாம்.
சரிங்க மகாராஜா.
நான் ஆசாசியா பாயசம் பண்ண, அவரும் நம்ம கூட இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
லாமா, நீ ஏன் என்ன தனியா விட்டுட்டு போயிட்ட? எனக்கு நண்பன் இப்ப யாரு இருக்கா?
ராமாக்கெல்லாம் எதுவும் ஆயிருக்காது, கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவான். நீ கவலைப்படாம இரு. என்னம்மா நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? பேய் கூட சண்டை போட்டு யாராவது திரும்பி வந்திருக்காங்களா?
திரும்பி வந்தது இல்ல.
அம்மா, எனக்கு இந்த உருவத்தை பார்த்தா ராமா மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு என் மனசுல அவர் பதிஞ்சிருக்காரு. உங்க கண்ணுக்கும் இவர் தெரியறாரா?
லாமா, என் கண்ணுக்கும் தெரியல.
அறிவு கொழுந்துங்களா, இது நானே தான்.
லாமா,
செல்ல மகனே, ஏன் திரும்பி வரத்துக்கு இவ்ளோ தாமதம் பண்ணிட்ட? என்னோட அன்பான செல்ல கணவர். அம்மா, இது நீங்க தானா?
ம், நானே தான் செல்லம்.
லாமா, என் உயிலே, என்னை விட்டு நீ எங்க போயிட்டல? நீ இல்லாம நான் எப்படி தனியா இருப்பேன்?
புள்ள போச்சு, பின்னாடி போ, போடா. நண்பனாமே, என்னை விட்டுட்டு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு போகும்போது நண்பன்னு தெரியலையா உனக்கு? இதுக்கெல்லாம் நான் உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா.
அப்புறம் நீங்கம்மா சாரதா தேவி என்ன சொல்லுவ? நீங்க தான் என் சுவாமி, நீங்க தான் என் கண் கண்ட தெய்வம், நீங்க தான் எனக்கு உலகம், இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீ ஓட்ட ஓட்டத்தை பார்க்கணுமே, வீராங்கனை கூட அப்படி ஓடி இருக்க மாட்டா. அப்புறம் நீங்க தாயே, உன்னை போல ஒரு தாய் இந்த உலகத்துல உண்டா? என்னென்னமோ வசனமெல்லாம் பேசிட்டு அந்த கட்டில் கொஞ்சம் ஆட்டம் காட்டுன உடனே பெத்த பையனை கவனிக்காம அந்த ஓட்ட ஓடுற.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நிச்சயம் திரும்பி வந்துருவீங்கன்னு இவங்களுக்கு தெரியுமா? இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்குமா? எது எப்படியோ நீங்க நல்லபடியா திரும்பி வந்துட்டீங்கல்ல. அந்த கெட்ட பேய் உங்களை உயிரோட விட்டுருச்சுல்ல.
தவணை முறையில தான் வந்திருக்கேன்.
என்ன பேசுறீங்க நீங்க? இப்ப நீங்க எங்க கூட தானே இருக்கீங்க?
கொஞ்சம் இங்க பாரு,
தூக்குங்க தூக்குங்க.
எதை தூக்கணுங்கிற?
யாராவது விபூதியை தூக்கிட்டு வந்து இவர் மேல பூசுங்க.
ஆ
அந்த பிசாசு உங்களை என்ன வசியம் பண்ணிருக்குன்னு தெரியல. நான் சும்மா போறவன், அவ மட்டும் என் கையில கிடைச்சானா சாவடிச்சிருவேன்.
முடிஞ்சுதா? சாப்பிட ஏதாவது குடுப்பியாமா? பயங்கரமா பசிக்குது.
சாப்பிட எதுவுமே இல்லையே.
என்னது? என்ன சொல்ற? நான் உள்ள வரும்போது கூட பாயாசத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அதுக்குள்ள காலியாகுமா என்ன? கொண்டு வந்து குடு.
அதுவும் காலி ஆயிடுச்சு.
என்னது? அப்படின்னா பாயாசம் நீங்க எனக்காக பண்ணலையா?
உங்களுக்காக தான் பண்ணோம்.
அப்புறம் எங்க போச்சு?
அது நானும் குண்டுப்பாவும் குடிச்சிட்டோம்.
என்னது? அப்படின்னா நான் திரும்பவும் வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க இல்லையா?
இல்ல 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 விஷயம் என்னன்னா, நாங்க ரொம்ப சோகத்துல இருந்தோம். அது எப்பெல்லாம் சோகத்துல இருக்கோமோ அப்பெல்லாம் பயங்கரமா பசிக்கும். இல்ல குண்டப்பா,
மேல சொல்லு, மேல சொல்லு.
உங்களை விட அந்த பேய மேல்னு தோணுது எனக்கு. அது சுவையான சாப்பாடெல்லாம் பரிமாறிச்சு.
நீ ஏன் கவலைப்படுற? கொஞ்சம் இரு, நான் போய் உனக்காக சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம், ஏன்னா நான் திரும்பவும் அந்த பேய் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு.
ஏன் வேண்டாம்? மறுபடியும் எதுக்கு போனோம்? ஒரு வாட்டி பட்டது உங்களுக்கு பத்தலையா?
இப்ப வந்து இல்ல.
மகாராஜா உத்தரவு போட்டா நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல, நான் உங்களை அங்க போக விட மாட்டேன்.
ஒன்னும் கவலைப்படாத, இந்த முறை மகாராஜாவே கூட வராரு.
இன்னொரு தடவை நீங்க எதுக்காக போகணும்? அந்த பேய் உங்களை ஏதாவது பண்ணிடுச்சுன்னா?
சாரதா, அந்த பேய் கூட ஏதோ எனக்கு உயிர் பிச்சை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருடைய கட்டளையை மீறினா என் உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. ஆ வணக்கம் மகாராஜா, வாங்கல, நம்ம ரெண்டு பேரும் உள்ள போகலாம். இப்போ என் உயிரை பாதுகாக்கிற பொறுப்பு உங்களோடது மகாராஜா.
கொஞ்சம் அமைதியா இரு.
மகாராஜா, இவங்க எல்லாரும் எதுக்கு? சரிதான் சரிதான், இவங்க எல்லாரும் உங்க பாதுகாப்புக்கா? சரிங்க அரசே, சரிங்க அரசே.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு பாதுகாப்புக்கு என்ன அவசியம் பண்டிதனே ராமகிருஷ்ணா? இங்க பேயா வேஷம் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் பாரு, அவனை கைது செஞ்சு கூட்டிட்டு போறதுக்காக இவங்க எல்லாரையும் வர சொல்லிருக்கேன்.
சரிங்க அரசே.
வாங்க.
மகாராஜா, ஒருவேளை இவங்க எல்லாரும் உள்ள வந்தாங்கன்னா அந்த பேய் பயந்து போய் முன்னாடி வரலன்னா, அதனால நீங்க மட்டும் தனியா உள்ள போனீங்கன்னா, அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நாம ரெண்டு பேரும் தனியா உள்ள போகலான்னு.
தனியாவா? நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் தனியா உள்ள போறோம். வா.
நீங்க முதல்ல போங்க மகாராஜா.
ம். ம்.